ஆத்ம நமஸ்காரம். அன்னைக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம், ஆசானுக்கு வணக்கம். குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சத்குருவே சரணம். இருபால் மெய் அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன். மெய் அன்பர்களே, இப்பொழுது நாம் சிந்தனைக்காக இந்த ஆன்மீக சற்சங்கத்தை கூட்டியிருக்கிறோம். கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் அவ்வளோ சீக்கிரம் அது கிடைக்காது. ஏன்னா ஒரு தாய் வயிற்றுல பிறந்த கணவன் மனைவி ஒரு தாய் வயிற்றுல பிறந்தவங்க கிடையாது. அதனால தான் நிறைய பேர்த்துக்கு மனைவி வந்து தீவிரமாக இருப்பாங்க. இப்போ காரைக்கால் அம்மையார் முக்தி அடைஞ்சாங்க, ஆன்மீகத்துக்கு போனாங்க. அவங்க கணவருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குதா? கிடைக்கல. ஏன்னா கணவன் மனைவிங்கிறது ஒரு தாய் வயிற்றுல பிறந்து சக உதரம் கிடையாது. அந்த மனைவியினுடைய தாய் தந்தையர் வேற, கணவருடைய தாய் தந்தையர் வேற. அப்போ முக்திங்கிறது தனித்தனியாக அவங்க அவங்க பாடுபடணும். ரெண்டு பேரும் சேர்ந்து ஒட்டுக்கா போய் பாடுபடுறது அது பெரிய புண்ணியம். கொடுப்பனை விட்ட குறை தொட்ட குறையில் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருக்காங்கன்னு நினச்சிக்கலாம். அப்போ இந்த பசங்க பிள்ளைங்களுக்கு பாதிக்குமானா அது அறிவின் குறைபாடு, கடுவளவு பாதிக்காது, புண்ணியம் தான் கிடைக்கும். அது சொல்கிறவங்களுடைய அறியாமையினையோடையே நம்ம அதை எடுத்துக்க வேண்டியது இல்லை, முன்னேற்றம் தான் கிடைக்கும். இன்னார் பிள்ளைங்களா இன்னார் பசங்களா அப்படிம்பாங்க. அந்த அப்போ தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க ஊருக்குள்ளே எத்தனை பேர்த்துக்கு நல்லவங்களுக்கு கெட்ட பசங்களாக இருப்பாங்க, கெட்டவங்களுக்கு நல்ல பசங்களாகவும் இருப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்களா, இவங்களுக்கு இந்த மாதிரி பையனா அப்படிம்பாங்க, இவங்களுக்கு இந்த மாதிரி பிள்ளையா அப்படிம்பாங்க. ஆகையினால அதெல்லாம் பாவ புண்ணியத்தை பொறுத்து இருக்குது. அப்போ ஒரு நல்ல விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். கொஞ்சம் நல்ல விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணி அவசரத்தில் பிறந்ததும்பாங்க, அனுபவத்தில் பிறந்ததுன்னு சொல்லுவாங்க குழந்தைய. அப்போ கல்யாணம் பண்ணி இருக்கிற போது பெரிய அனுபவம் ஒன்றும் கிடைச்சிருக்காது. அப்போ இயல்பாக கல்யாணம் பண்ணி கணவன் மனைவி சேர்றாங்க, பிறக்குது. அப்போ அவங்க மனநிலை என்ன இருந்ததோ எப்படி இருந்ததோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த குழந்தை பிறக்கும். அந்த குழந்தை பிறந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கை அமையும். யாருக்காக இருந்தாலும், பையனாக இருந்தாலும் பிள்ளையாக இருந்தாலும், என்ன நிலையில பெற்றுக்கிட்டாங்களா அப்படின்னு. அவங்க மெச்சூரிட்டி ஆனதுக்கப்புறம் மறுபடியும் பெருசானதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆன்மீக மார்க்கத்தில் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்குவாங்க. விஷயம் தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் அவங்க ரொம்ப ஆன்மீகத்தில் உயர்வாகவும் மேன்மையாகவும் இருப்பாங்க. ஆனால் அந்த பசங்க பிள்ளைங்க அவங்க எதிர்பார்க்குற மாதிரி கூட இருக்காது. சமுதாயத்தில் என்ன சொல்லுவாங்க, இவங்க ஆன்மீகத்துக்கு போகிறாங்க வராங்க, எதிர்பார்க்குற அளவுக்கு பசங்க இல்லையே அப்படின்னு. ஆனால் நீ ஆன்மீகம் தெரியறதுக்கு முன்னாடி அந்த விதை போட்ட, ஆன்மீகம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த விதை போடல. ஆன்மீகம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீ வந்து குழந்தையவே தடை பண்ணிட்ட. அப்போ வந்து அதுக்கப்புறம் ஆன்மீகம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் வர்ற குழந்தையினுடைய பிறப்பு வேற மாதிரி இருக்கு. அதான் மகாபாரத ராமாயணம் உங்களுக்கு காட்டுவாங்க. ஆன்மீகம் தெரியாததுக்கு முன்னாடி எடுக்கிற போது குழந்தைங்க பொதுவான குழந்தைங்கள மாதிரி தான் இருக்கும் ஒழிய, அது வந்து நம்ம ஏற்றுக்கலாம், ஏற்றுக்கிற பக்குவம் வந்துடும். வீட்டில் ஒரு செடி வச்சுட்டோமா, அந்த செடி என்ன செடி வச்சோமோ அதை மந்திரத்தினாலேயே மாங்கானாலேயே ஒரு மகான் வந்து அதை மகான் வந்து அதுக்கு ஒரு ஆசீர்வாதம் பண்ணுறதுனாலேயே அந்த செடி மாறாது. அந்த செடி ஏற்றுக்கணும். அப்போ ஆன்மீகத்துக்கு போகும்போது நம்ம ஏற்றுக்குவோம். நமக்கு வந்து செயல் விளைவு தத்துவத்துப்படி இப்படி தான் இருக்குது. அதனால் நமக்கு பசங்க பிள்ளைங்க நமக்கு வாச்சிருக்கிறது நம்ம பிறந்த பிறப்பு, வளர்ந்த வளர்ப்பு, நம்மளை சுற்றி இருக்கிற பொருளாதாரம், நம்மளுடைய குடும்பம், கணவருடைய குடும்பம், ரெண்டு பக்கத்தையும் இருக்கிற போது நம்ம வாழ்றது அவங்கள விட நம்ம நல்லா தான் இருக்கிறோம் அப்படின்னு நம்ம மனசு தேத்திக்கணும். மற்றபடிக்கு வெளியே இருக்கிறவங்க சொன்னால் பெண்கள் மனசு சமாதானப்படுத்துறது என்னன்னா, அது ஒருத்தர்கிட்ட கேட்டால், ஏன்னா அது இலகிய மனசு, பெண்கள் மனசு. ஒருத்தர்கிட்ட கேட்டால் ஒரு அறிவுரை சொன்னால், இப்போ நானே சொல்கிறேன், கேட்டால் உங்களுக்கு ஒரு தைரியமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதை கேட்டுட்டு வெளியே போய் இன்னொருத்தர் சொன்னால் அதெல்லாம் குடும்பத்துக்காகாது, யார் செய்யற வேலைன்னு சொன்னால், இதை விட்டுட்டு குடும்பத்தில் அதே மாதிரி பொருளாதாரத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் பிடிக்கும், ஓ நமக்கு இதனால தான் பொருளாதார வளர்ச்சி இல்லையா அப்படின்னு மனசு விட்டுருவாங்க. ஆகையினால இதெல்லாம் வந்து ரொம்ப உயர்ந்த நிலையிலிருந்து சிந்திக்கிறவங்களுக்கு தான் அந்த ஆற்றல் கிடைக்கும். அதனால தான் அகத்தியர் வந்து கோடியில் ஒருத்தருக்கு இந்த அறிவு கிடைக்குங்கிறாரு. அப்போ இந்த அறிவுக்கு நம்ம வந்து சமுதாயத்தோட போனோம், சமுதாயத்துக்கும் இதுக்கும் தலையில நேருக்கு மலைக்கும் மடுவுக்குள்ள வித்தியாசம். இந்த ஆன்மீகம் தெரிஞ்சுக்கிறவங்க, அது வந்து தியான லைன்ல இருக்கிறவங்க, சமுதாய தொடர்பு வச்சுக்கணும் மொழியை சமுதாய அறிவு எடுத்துக்கூடாது. சமுதாய அறிவு எடுத்துக்கிட்டா வாழவே முடியாது, அந்த மாதிரி வாழ முடியாது. அந்த மாதிரி இருந்தோன்னா இத்தனை மகான்கள் வெளி உலகத்துக்கு வந்திருப்பாங்களா? இன்னைக்கு அவங்கள போற்றி புகழ்றாங்க. நம்ம மூணாவது நம்ம தாத்தா பேர் தா பாட்டம் பேர் கேட்டால் நமக்கு தெரியாது. இன்னைக்கு எத்தனை பசங்க பிள்ளைங்களுக்கு தன்னுடைய கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டியினுடைய பேர் கிடைக்கும். நேரடி தாத்தா பார்த்துக்கிட்டு இருந்தா கிடைக்கும். அந்த அப்பனுடைய தாத்தா தெரியுமா? அப்பனுடைய தாத்தா அந்த பையனுக்கு கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டி, அந்த பேர் தெரியுமா? ஆனா இன்னைக்கு ஒரு விவேகானந்தர் பத்தி சொல்றோம், ராமகிருஷ்ணர் பத்தி சொல்றோம், வேதாத்திரி பத்தி சொல்றோம், இந்த மாதிரி எத்தனையோ மகரிஷி பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். காரணம் என்னன்னா அவங்க அந்த மாதிரி வாழ்ந்ததுனால. ஆகையினால பொருளாதார தடைக்கும் ஆன்மீகத்துக்கு சம்பந்தம் இல்லை. அது நம்மளுடைய மனதனுடைய மனம் எடுக்கிற வடிவுதான ஒழிய அந்த பொருளாதாரத்துக்கு நம்ம ஆன்மீகத்துக்கு எந்த தடையும் இல்லை. மேலும் மரியாதை தான் கிடைக்கும் சமுதாயத்தில். சமுதாயத்தில் மரியாதை கிடைக்கிறது என்னன்னா, இந்த பொருளாதாரத்தில் இருக்கிறவங்க கரெக்டாக போறவங்க கிட்ட ஒரு நல்ல ஒரு இன்னைக்கு வியாபார லைன்லேயே கூட இருக்காங்க. இந்த ஆன்மீகத்தில் கரெக்டாக இருந்து வியாபாரம் பண்றவனுக்கு வியாபாரம் குறையும். எப்படி குறையும்னா, குறைஞ்சா பரவாயில்ல, அதை பற்றி கவலைப்பட மாட்டான் அந்த ஆன்மீகவாதி. ஏன்னா வியாபாரங்கிறது ஒரு பாதி பேர் கரெக்டாக பண்ணுவாங்க, பாதி பேர் பெரட்டு பித்தலாட்டம் பொய் புரட்டு தான் இருக்கும். இவரெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக இருப்பார், நம்ம இவர்கிட்ட நேர்மையான வியாபாரம் பண்ண முடியாதுன்னு தவிப்பாங்க. அதனால வியாபாரம் ஒன்று ரெண்டு ஆன்மீகவாதிக்கு பாதிக்கலாம். அதை பற்றி அவன் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவன் வந்து கடவுள் அவனை பார்த்துக்கிறது இருக்காரு. அதனால நாம் கடவுளை தான் நம்பி வந்திருக்கிறோமோ இல்லையே, சமுதாயத்தில் இருக்கிறவனை நம்பி வரல. உசுறு கொடுக்கறது கடவுள் தான், உசுறு காப்பாற்றுறதும் கடவுள் தான். ஆகையினால நாம் வந்து வெளியே இருக்கிறவங்க சொல்றது பிடிக்கிறது நாம் நினச்சிக்கிட்டோமா நிம்மதி கிடைக்கவே கிடைக்காது. வெளியே இருக்கிறவங்க யார் பேச்சை கேட்டாலும், நீங்கள் எத்தனை மார்க்கத்தில் போய் நீங்கள் உபதேசம் வாங்கி பயிற்சி பண்ணாலும் சமுதாயத்தில் பொருள் புகழ் செல்வாக்கு இன்பக்கனோட தான் நீ போய் தொடர்பு கொள்வீங்க. அவனுக்கு இது ஜீரோ பர்சன்ட் கூட தெரியாது. அல்லது சில பேர் ஒரு ஆன்மீக மார்க்கத்தில் இருக்கிறோமா, பத்து வருஷம் இருக்கிறோமா, இருபது வருஷம் இருக்கிறோமா, அது ஒரு கௌரவத்துக்காக அந்த மார்க்கத்தில் இருக்கிறேன்னு சொல்றதுக்காக அந்த மார்க்கத்தில் இருப்பாங்களோ ஒழிய, ஆன்மீக தத்துவத்தை பற்றி கேட்டால் பிறப்புன்னா என்ன, இறப்புன்னா என்ன, வாழ்க்கைன்னா என்ன, சாகாக்கால் வேகா தலை போகா புனல்ங்கிறாங்களே அப்படின்னு என்னன்னு கேட்டீங்கன்னா தலை குமிஞ்சிக்கிட்டு உட்காந்துருப்பான், சொல்லவே தெரியாது. ஆனால் இருபது வருஷமா ஆன்மீகத்தில் இருக்கிறோமா. அதனால ஆன்மீகத்துக்கு குடும்பத்தில் சரிவுக்கு சம்மந்தம் இல்லை. சமுதாயத்தில் உயர்ந்த மதிப்பு கிடைக்கும், நன்மதிப்பு கிடைக்கும். அதுக்கு காலதாமதாகும், தலைமுறை கூட மாறலாம். அந்த அளவுக்கு பொறுமையா இருக்கணும். கணவன் மனைவி அந்த மாதிரி பொறுமையா இருந்தா தான் நாம் வாழ முடியுமோ ஒழிய அந்த சமுதாயத்தினுடைய தொடர்பு வச்சுக்கிட்டு ஆன்மீகம் துண்டிச்சு போயிடும். சமுதாயத்தினுடைய எப்படி வைராக்கியமா அன்னை சாரதா தேவி அவர் ராமர் சுனர்கிட்ட வந்து அவருக்கு சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணி வச்சுட்டா கூட அந்த அம்மா மறுபடியும் அவர் கல்யாணம் வேண்டாம் நான் வாழ மாட்டேன்னு சொல்லி கூட நான் உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட மாட்டேன், நான் வந்து உங்களுடைய பக்தர்களோடனா பத்தோட பதினொன்னா இருந்து உங்களுக்கு சேவை செஞ்சுக்கிட்டு என்னுடைய வாழ்நாள் கழிச்சிடணும்னு எப்படி வைராக்கியமா இருந்ததோ அன்னைக்கு அந்த அம்மா நினப்பில் நம்ம கல்யாணம் பண்ணி கணவனோட சந்தோஷமா இருக்கணும், ரெண்டு மூணு குழந்தை பெற்றுக்கணும், இதெல்லாம் ஒரு வாழ்க்கையான்னு சுற்றி பற்றி இருக்கிறவங்க எத்தனை ஏச்சு பேச்சு பேசியிருப்பாங்க அந்த அம்மா வயசுல. ஆனால் இன்னைக்கு அந்த அம்மாவை கும்பிடுறோமா உலகம் முழுவதும் சாரதா தேவின்னா தெரியும். சாரதா தேவியோட வாழ்ந்தவங்களா இருக்காவது தெரியுமா? இப்போ நீங்களே ஆன்மீகம் இருக்கிறீங்கன்னா பத்து பேத்துக்கு போய் சேவை செய்கிறீங்கன்னா பத்து பேத்துக்கு சேவை செய்ய உங்கள் பேரை சொன்னா தெரியும். உங்களோட பிறந்தவங்க எத்தனை பேத்துக்கு தெரியும்? அவங்க இருக்கிற வீதி விட்டு அடுத்த வீதிக்கு பேர் தெரியாது. அப்போ நீங்கள் ஆன்மீக சேவை உங்கள் பேரை சொன்னா இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் இந்தியா முழுவதும் பேரை சொன்னால் உங்களுக்கு நெட்டில் வருது, பல பேர் பார்க்குறாங்க, பல பேருக்கு உபதேசம் கொடுக்குறீங்க. அதனால ஆன்மீகத்துக்கு போகிறவங்க சமுதாயத்தில் இருக்கிறவங்க பேச்சை எடுத்துக்கூடாது. அது கே சமுதாயத்தில் இருக்கிறவங்க பேச்சு செவி கொடுத்து கேட்க ஆரம்பிச்சிங்களா உங்கள் ஆன்மீகமும் ஜீரோவாயிரும், குடும்பமும் ஜீரோவாயிரும். அதனால வந்து ஆன்மீகத்தினால குடும்பத்துக்கு நன்மதிப்பு கிடைக்குமே இல்லையோ. பின்னாடி இன்னைக்கு எத்தனையோ ஆன்மீகவாதி வள்ளலார் கூட வள்ளலார் ஒருத்தர் இருந்ததுனால அந்த பரபரம்பரைக்கே அந்த வாரிசுன்னு சொல்றாங்க. ஆகையினால அந்த ஒருத்தர் கஷ்டப்பட்டமா பின்னாடி வரக்கூடிய ஜெனரேஷன் அதோட பிறந்த ரத்த சம்பந்தப்பட்டது அத்தனைக்கு அந்த பேர் போய் சேரும். ஆனா அதே தவறான வழியில் ஈடுபட்டு போய் சேர்ந்துட்டு அது கிடைக்குமா? கிடைக்காது. அப்போ ஒருத்தர் வாழ்க்கையை தியாகம் பண்ணினா தான் அதனுடைய புண்ணியம் கிடைக்கும். இப்போ சமுதாயத்தோட வாழ்க்கையை ஆன்மீகவாதிக்கு போறவங்க சமுதாய வாழ்க்கையை சமுதாய வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா விலகி வரணும். உறவிலே காணுகின்ற உண்மை நிலை தெளிவே துறவுன்னு சொல்லுவாங்க. தண்ணியில் இருக்கிற தாமரை மாதிரி, தாமரை தண்ணி இல்லாத வாழாது. ஆனா தண்ணி அஞ்சு அடி இருந்தாலும் தாமரை மேல இருக்கும், ஐயாயிரம் அடி இருந்தாலும் மேல இருக்கு. தாமரை தண்ணியில முழுவிடாது. அப்ப சமுதாயத்தோட தான் வாழ்ந்தாகணும், ஆன்மீக பயிற்சியும் பண்ணியாகணும், ஆன்மீக சேவையும் செஞ்சாகணும். சமுதாயம் சொல்ற அறிவு எடுத்துக்கிறதுனா நாம் போய் ஆன்மீகத்துக்கு வரணும், அதுக்கு தேவையில்லையே. சி டிவி பார்த்துக்கிட்டு, நாடகம் பார்த்துக்கிட்டு, சீரியல் பார்த்துக்கிட்டு, சுற்றுலா போய்கிட்டு, கறி புளி சாப்பிட்டுக்கிட்டு, தினசரி மீன் தினசரி கறி முட்டை தின்னுக்கிட்டு இருக்க அப்படிதான் சமுதாயம் பெரும்பாலான பேர் இருக்கிறாங்க. ஒரு சிலர் தானே அசைவம் சாப்பிட்டுக்கிட்டு, க ஒரு சிலர் தானே சைவம் சாப்பாடு சாப்பிட்டு இருக்காங்க. முக்கால்வாசி பேர் அசைவம் தானே சாப்பிட்றாங்க. அப்போ இதெல்லாம் என்னன்னா நேர் எதிர் வரும். இப்போ இதில் கறி மீன் முட்டை சாப்பிடக்கூடாதுன்னு உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. எந்த வகையான கறியும் சாப்பிடக்கூடாது ஆன்மீகம் போகிறவன், எந்த விதமான மீனும் சாப்பிடக்கூடாது, எந்த வகையான முட்டையும் சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் இருந்தால் தான் ஆன்மீகம் ஒட்டும். ஆனால் இதையும் கடந்து ஆரம்பத்தில் பேசுவாங்க, அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அவங்களே உன்னை வணங்க ஆரம்பிச்சிருவாங்க. நாம் எப்படி எப்படியே நினைச்சோம், இன்னைக்கு அவங்க எந்த அளவுக்கு போயிட்டாங்க, நம்ம சாதாரணமாக நினைச்சுவாங்க. அப்போ மேலே நீ ஏறுற போது அவங்க இந்த நிலை அடைய முடியலையேங்கிற பொறாமையில சொல்கிற வார்த்தையை ஒழிய அவங்களும் வந்து உங்களுக்கு இவங்க அடைஞ்ச நிலையை நம்மளால் அடைய முடியலையே, போக முடியலையே அப்படிங்கிறதுனால உன்னுடைய வளர்ச்சி தடுக்கிறதுக்காக சொல்லுவாங்க சமுதாயத்தில் இருக்கிறவங்க. அதை மனசுல வச்சுக்கிட்டா ஆன்மீகம் கட்டாயிரும், ஆன்மீகம் சுத்தமாக பட்ட பாடெல்லாம் வீணாக போயிடும். அதனால சமுதாய தொடர்பு வச்சுக்கூடாது. நாம் நெண்ணி பார்க்கணும், நாம் பிறக்கும் போது எப்படி இருந்தோம், இது இன்னைக்கு எப்படி இருக்கிறோம். சமுதாயம் யார் இப்போ ஒட்டி பார்க்க முடியும்? யாராவது ஒட்டி பார்க்க முடியுமா? ஒரு ஐயாயிரம் சம்பளம் வாங்க இருக்கிறான், ஐயாயிரம் சம்பளம் வாங்குறவர் இருக்கிறான், ஒரு வாட்ச்மேன் இருக்கிறான், ஒரு பெல் பாய் இருக்கிறான், பெல் அடிச்சா போற மாதிரி இருக்கிறான். அப்போ இதுல யார் ஒப்பிட முடியும்? ஒப்பிட்டு பார்த்தா இது எல்லாமே ஒரே நிலைக்கு வர முடியுமா? இப்போ நம்ம வாழ்கிற நாட்டில் வாழ்கிற நிர்வாகத்துக்கு ஒரு வில்லேஜ் மணியார் இருக்கிறார், விஓ இருக்கிறார், வில்லேஜ் ஆபீசர் இருக்கிறார். அதுக்கு அடுத்தது ஒருத்தர் இருக்கிறார், ஆர்ஐ இருக்கிறார். ஆர்ஐக்கு அப்புறம் தாசில்தார் ஒருத்தர் இருக்கார். தாசில்தாருக்கு அப்புறம் ரெவன்யூ டிஸ்ட்ரிக்ட் ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் இருப்பார், டிஆர்ஓன்னு சொல்லுவாங்க. அதனால அதுக்கப்புறம் கலெக்டர் இருக்கிறாரு. கலெக்டருக்கு அப்புறம் என்ன இருக்கிறாரு? தலைமைச் செயலாளத்தில் ஒரு ஆபீசர் இருக்கிறார். இத்தனை பேர் நிர்வாகத்தில் இருக்காங்க. இத்தனை பேரும் ஒருத்தர் பார்த்து ஒருத்தர் பொறாமப்பட்டா நடக்க முடியுமா? நடக்கவே முடியாது என்னைக்குமே. இன்னைக்கு ஒரு வயசு குழந்தையிலிருந்து முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளைக்கு பிறப்பு நடக்குது, முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளைக்கு இறப்பு நடக்குது. எப்படி இந்த ஒரு வயசு குழந்தையிலிருந்து நூத்தி ஒரு வயசு வரைக்கும் வாழ்றாங்களா மக்கள், அந்த மாதிரி இந்த ஏற்றத்தாழ்வு இருக்கத்தான் செய்யும். எல்லாமே அறிவாளியா இருந்ததுன்னா வராது. கெட்ட வார்த்தைன்னு ஒண்ணு இல்லைன்னா நல்ல வார்த்தையை எப்படி நீங்க புரிஞ்சுக்குவீங்க? ஊருக்குள்ள கெட்டவன் ஒருத்தர் இல்லைன்னா நல்லவனிங்கிறதுக்கு அடையாளம் என்ன? நீ இப்ப நீ நாலு பேர் லேடிஸ் இருக்கிறீங்க, நாலு பேரும் ஒரே மாதிரி இருந்ததுன்னா எல்லாமே இது எப்படி நல்லவன் முத்திர குத்து. அப்ப கெட்டவங்கள ஒருத்தர் வெளியே கடவுள் காமிச்சு இவங்க இல்லை, அவங்களாம் ரொம்ப மோசமானவங்க, இவங்கெல்லாம் தங்கமானவங்க. அப்ப கெட்ட வார்த்தை ஒன்று இருக்கிறதுனால தான் இது நல்ல வார்த்தைன்னு சொல்றேன், நல்ல வார்த்தை ஒன்று இருக்கிறதுனால தான் அது கெட்ட வார்த்தைன்னு சொல்றேன். இந்த சமுதாயத்துல ரெண்டுமே கலந்துதான் இருக்கும், ரெண்டும் கலந்துதான் இருக்கும் இல்லையோ சமுதாயத்தில். அதனாலதான் ஆன்மீகவாதி என்ன சொல்லுவாங்கன்னா, குடும்பம் சச்சங்கம், குடும்பம் சச்சங்கம். புத்தம் சரணம் ஹச்சாமி, புத்தம் சரணம் ஹச்சாமி, சங்கம் சரணம் ஹச்சாமி, அப்புறம் தர்மம் சரணம் ஹச்சாமி அப்படிம்பாரு. சங்கம், தர்மம், குடும்பம், இதுக்குள்ள ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு இருந்தா தான் நாம் வந்து வாழ முடியும். ஏன்னா உங்களுடைய அறிவுக்கு அவங்க வர முடியாதுங்கிற பொறாமையினால சொல்ற வார்த்தையை ஒழிய இது வந்து மன அதனால வாரிசுங்க வர்றது நம்ம ஏத்துக்கிறோம். ஏத்துக்கிற பக்கம் வந்துட்டாவே நம்ம வந்து நம்ம வந்து நம்ம வீட்டில் வச்சிருக்கிற செடி, இந்த செடி, இந்த செடிக்கு இந்த காய் தான் காய்க்கும். பக்கத்து வீட்டில் அந்த செடி காய்க்கிறதுனால நம்ம பொறாமப்பட்டு கோவப்பட்டு பிரயோசனம் இல்லை. அவங்க வைக்கும்போது அந்த செடியை வச்சுட்டாங்க, நம்ம இந்த செடியை செடியை ஏற்றுக்கிட்டாவே நீங்கள் ஆன்மீக வெற்றி அடைஞ்சிட்டீங்கன்னு அர்த்தம். அந்த செடியை மாற்ற முயற்சி பண்ணக்கூடாது. எத்தனை வீட்டில் எவ்வளோ பெரிய செல்வந்தர், எத்தனை கோடி இருக்கிறாங்க, எவ்வளோ ஹேண்டிகேப்டு குழந்தை பிறந்திருக்குது, எத்தனையோ நம்ம டிவியில் பார்க்குறீங்க, நாடகத்தில் பார்க்குறீங்க. அதனால் நம்ம அதையெல்லாம் வந்து சமுதாயத்தில் வந்து இன்னைக்கு நல்லவங்களா வாழ்றதுக்கு உங்களை விடுறது ரொம்ப சிரமம். சமுதாயம் வந்து ஒரு படி ஏறினீங்களா ஒன்பது படி கீழே இழுத்து விடும். அதனால தான் ஆன்மீகத்திலே ஜான் ஏறுனா முளம் சறுக்குதும்பாங்க. ஆன்மீகத்தில் சாண் ஏறுனா முளம் சறுக்குதும்பாங்க. ஒரு முழங்கிறது இந்த தொப்புள் குழியிலிருந்து கையை வச்சிங்களா, முழங்கையை தொப்புள் குழியில் வச்சு மூக்கில் ஒட்டினீங்களா, இது ஒரு முழம். இதுதான் பேசுறதுக்கு, குழந்தை பெக்கிறதுக்கு, போறதுக்கு, வர்றதுக்கு, நடக்கிறதுக்கு உதவக்கூடிய மூச்சு. இந்த மூச்சு, இந்த ஒரு முழம் கடல்ல திருப்பார் கடல்ல இருந்து வர்ற மக்கத்து. அப்ப தொப்புள் குடியில் தான் உயிர் உற்பத்தி ஆகுது. இது இங்கேயே இருந்தா உற்பத்தி ஆகிட்டு இருக்குமே ஒரு சான் மூச்சுக்கு ஏற்றுவாங்க. ஒரு சானுங்கிறது சிவனுடைய மூச்சு, ஒரு முழங்கிறது சக்தியினுடைய மூச்சு. அப்ப சக்தியுடைய மூச்சு கீழே பிறப்பெடுக்கிறதுக்கே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும். இந்த சக்தியை கொண்டு சிவனோட சேர்த்து ரெண்டு இணைச்சாத்தான் ஜீவ பிரம்ம ஐக்கியம் முக்தியுமாங்க. அப்ப இந்த ஒரு சாணு பாப்பா என்கிட்ட வந்துருன்னு சொல்லி குருபரான்னு சொல்லி ஏத்துனா இந்த ஒரு சாணுக்கு ஒரு முழத்துல இருக்கிற மூச்சை இந்த ஒரு சாணுக்கு மேலே ஏற்றி இங்க ஜாயின் பண்றான். இங்கிருந்து இங்க வச்சீங்கன்னா இது ஒரு சான், இது வந்து சிவன் இருக்கிற இடம், இது ஒரு முழம். இந்த ஒரு முழத்தை இங்க ஏத்துறான். இந்த சாணு வந்து முழத்தை ஏத்துது. ஆனா இந்த முழம் சாணை சறுக்குது. அப்ப சாணு ஏறுனா முழம் சறுக்குது. இந்த சாணு வந்து முளத்துக்கு உனக்கு நல்ல வழி காட்டுறேன், என்னோட வந்து சேர்ந்துறப்பான்னு அது மேல கூப்பிடுது. ஆனா ஐயோ நான் எங்க குடும்ப வாழ்க்கையில எவ்வளவு சந்தோஷம், எப்படி டிவி பார்த்துட்டு இருக்கிறேன், எப்படி கறிபுளி சாப்பிட்டுட்டு இருக்கிறேன், முட்டை சாப்பிட்டுட்டு இருக்கிறேன், வேணுங்கிறது விதவிதமா சாப்பிட்டுட்டு இருக்கிறேன், நீ சொல்ற இடத்துக்கு வந்தா எல்லாமே கட்டாயிருமேன்னு அதை வந்து கெடுக்குது. ஆகையினால அதனாலதான் ஒரு கோடி பேர் கோயிலுக்கு பூஜை பண்ண போனா ஒருத்தர் இதுக்கு வருவாங்க, தியானம் பண்றதுக்கு ஒருத்தர் வருவாங்க. அது சாதாரணமான விஷயம் இல்லை. அதனால நாம் இதை விட உலகத்துல எப்பேற்பட்ட செல்வந்தர்னு பிறக்கிறான் இறக்கிறான், எப்பேற்பட்ட உயர்ந்த மந்திரி உயர்ந்த நாட்டுக்கு ஐக்கிய நாடு தலைவராக இருந்தா கூட அவங்க பிறக்கிறாங்க இறக்குறாங்க. அப்ப இந்த உலகத்துல பூமி மட்டும்தான் நிரசனம், நிச நிசத்தமா இருக்கிறது இந்த பூமி, மண்ணு, சூரியன், சந்திரன். நீங்க பாக்குற இந்த மூணு பொருளை நவ கோள்கள் இருந்தாலும் நீங்க பாக்குறது நாளை தான் பார்க்க முடியும். ஒன்னு பூமி பாக்குறீங்க, ரெண்டு சந்திரனை பாக்குறீங்க, மூணு சூரியனை பாக்குறீங்க, நாலு வெள்ளி கிரகத்தை பார்ப்பீங்க. இந்த நாலு பொருளுக்கு மேல பஞ்சபூதத்துல அஞ்சு பொருள் உங்களால பார்க்க முடியாது, சாதாரண ஆளுனால பார்க்க முடியாது. புதனோ வியாழனோ வெள்ளியோ சனியோ ராகு கேதுவோ தியானத்துல உச்ச நிலைக்கு போனவங்களுக்கு தான் அது கிட்டும். ஆனா சராசரி மனிதன் பூமி பார்க்கலாம், சந்திரனை பார்க்கலாம், சூரியனை பார்க்கலாம், வெள்ளி கிரகத்தை பார்க்கலாம். இந்த நாலு கோள்களை தான் பார்க்க முடியும். அப்ப இதெல்லாம் வந்து காண கிடைக்காத ஒரு பொக்கிஷம். ஒரு கோடி பேர் கோயிலுக்கு போனா ஒருத்த வந்து உயிர் வழிபாட்டுக்கு போவான். உருவ வழிபாடு ஒரு ஒரு கோடி பேர் பண்ணுனா இதுல வந்து ஒருத்தர் தான் வர முடியும், அதுக்கு மேல வர முடியாது. அதனாலதான் அகத்தியர் பெருமான் சொல்லியிருப்பார், சக்தியே பராபரம் ஒன்றே தெய்வம், சகல உயிர்களுக்கும் அதுவே ஆட்சி, சுத்தி புத்தியினால் அறிந்தோர்கள் புண்ணியோர்கள் பூதளத்தில் கோடியிலே ஒருவர் ஒன்று. சக்தியே பராபரமே ஒன்றே தெய்வம், சகல உயிர்களுக்கும் அதுவே ஆட்சி. புத்தியினால் அறிந்தோர்கள் புண்ணியோர்கள், புண்ணியம் செஞ்சவனுக்குத்தான் இது கிட்டும், மற்றவனுக்கு கிட்டாது, அது ஒட்டாது. அவங்ககிட்ட நெருங்கினாலும் அது ஒட்டாது. அப்ப புத்தியினால் அறிந்தோர் புண்ணியோர்கள் பூதளத்திலே கோடி, பூதம்னா உலகு, இந்த பூதளத்திலே இந்த உலகத்திலே புத்தியினால் அறிந்தோர் புண்ணியோர்கள் பூதளத்திலே கோடியிலே ஒருவர் ஒன்று. அப்ப நீ ஒரு கோடிக்கு ஒரு ஆளா வந்திருக்கிற, அந்த வாழ்க்கையை தியா இழந்துடலாமா? இழக்கவே கூடாது. ஆகையினால சமுதாயத்துல சொல்றதுக்கு சமுதாயத்தோட நாம வந்து குடு போக்குவரத்து வச்சுக்கணும் மொழியே சமுதாயத்தினுடைய அவங்களுடைய அறிவு உங்களுக்கு தேவைப்படாது. ஒரு ஆன்மீகவாதிக்கு உங்களுடைய அறிவு வேணா அவங்க ஏத்துக்கலாம், ஏத்துக்காத இருக்கலாம். அவங்க அறிவுக்கு நீங்க போகக்கூடாது. உங்க அறிவுக்கு அவங்க வர முடிஞ்சா வர முடியறாங்க, வர முடியல என்ன போறோம்,
ஏன்னா என்னோட தாத்தா பாட்டியினோட புண்ணியம், அப்பா அம்மாவோட புண்ணியம் எனக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இயல்பான நல்லா இருக்கும். இப்போ என்னோட புண்ணியம் என்னோட குழந்தைக்கு போய் சேரும்.
ஆட்டோமேட்டிக்கா போய் சேரும்.
ஆ
ஆட்டோமேட்டிக்கா ஒன்று தாய் தந்தவருடைய பதிவு, ரெண்டு சமுதாய பதிவு. அதுக்கு தான் ஒரு நெல்ல தாய் தந்தையருக்கு நெல்ல தாய் தந்தையருக்கு பிறந்த பசங்களோ பிள்ளைங்களோ வாழ்க்கை கொஞ்சம் முன்ன பின்ன சிரமப்பட்டாலுமே கூட அவங்க அப்பம்மா சமுதாய அமைப்பினால இருக்கிற சூழ்நிலையினால இன்னைக்கு எத்தனையோ சமுதாயத்தில் குழந்தைங்களை மூணு வயசுக்கு மேலேயே இன்னைக்கு குழந்தை கைவிட்டு போயிடுது. அப்போ மூணு வயசுல இருந்து சமுதாய அறிவு கொண்டு தான் படிக்குது. அன்னைக்கு முப்பது வயசு ஆனவனு கூட செல்போனு கிடையாது. இருபதாம் நூற்றாண்டுல ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் இருபதாம் நூற்றாண்டுல முப்பது வயசு ஆனவங்க கூட செல்போன் இருக்கிறது ரொம்ப கம்மி. செல்போனு வந்து நாற்பது இருபது முப்பது வருஷம் ஆனாலுமே கூட ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும், அதாவது இருபதாம் நூற்றாண்டு வரைக்கும் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்கிட்ட இருக்கிறோட செல்போனு கம்மி. ஆனால் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டு, அப்போ இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டுல இருபத்தி நாலு வயசு பிறந்துருச்சு. இந்த இருபத்தி நாலு வருஷத்துல இந்த இருபத்தொன்னாம் நூற்றாண்டுல இருபதாம் நூற்றாண்டுல முப்பது வருஷக்காரங்கிட்ட போன் இல்லை, அதுக்கு தகுதியானவங்ககிட்ட தான் இருக்கும். போன் இருந்தது தகுதியானவங்ககிட்ட இருக்கும். ஆனால் இந்த இருபத்தொன்னாம் நூற்றாண்டுல மூணு வயசு குழந்தை போன் வச்சிருக்குது. இந்த மூணு வயசு குழந்தை போன் வச்சிருக்கும் போது நீங்க எப்படி தான் பெத்தெடுத்து அந்த குழந்தைய நல்லா வளர்த்தி இருந்தாலும் இந்த மூணு வயசுல இருந்து சமுதாய அறிவுக்கு அது போயிடுது. அப்ப சமுதாய அறிவுக்கு போகும்போது ஒரு காலகட்டத்தை வரைக்கும் அதை நம்ம பேச்சை க கேட்டுக்கிட்டே இருக்கும். அதுக்கு மேலே அது நிறைய தொடர் பள்ளிக்கூடத்தில் பசங்க ஃப்ரெண்டுங்கெல்லாம் ஜெட்டாக வரும்போது சமுதாய தொடர் வரும்போது நம்மளை விட்டு மீறி போகும். அப்போ நம்ம பெற்றவங்க மேலே தப்பு கிடையாது, வளர்த்தனவங்க மேலே தப்பு கிடையாது, எல்லாமே நல்லா தான் குழந்தைய வளர்த்துவாங்க. சமுதாய அறிவு அதை அதிகமாக பாதிக்குது. ஆனால் அந்த பாதிக்கிற போது வண்டி ஆக்சிடென்ட் ஆன மாதிரி ஒரு ட்ரிப்பு போய் சுற்றி கட்டளைஞ்சு பாடுபட்டு மறுபடியும் அது பழைய நிலைமைக்கு வந்துடும். அதுக்கு வந்து சாணக்கியர் ஒரு வார்த்தை சொல்லுவார், மகான் சாணக்கியர் சொல்லுவார், நல்லவங்களுக்கு பிறக்கிற குழந்தை சமுதாய அமைப்பினாலையும் ஃப்ரெண்டுங்கனாலையும் நட்புனாலையும் வழி தவறி மாறி போயிட்டா ஆனால் ஒரு காலத்தில் திருந்தி மறுபடியும் வந்துருமா. அவங்க அப்பா அம்மா நல்லவங்களா இருந்தா, அப்பா அம்மா நல்லவங்களா இருந்தால் அந்த குழந்தை பிறந்த நல்லவங்களுக்கு பிறந்த குழந்தை சமுதாய சூழ்நிலையினால பிரெண்டுங்கனால வழி மாறி போயிட்டா கூட பிற்காலத்தில் அது வந்து நல்ல நிலைக்கு வந்துடும். ஆனால் ஒரிஜினலாகவே அப்பா அம்மா சமுதாயத்துக்கு துரோகம் பண்ணுறவங்க, சூழ்ச்சி பண்ணுறவங்க, கெட்டவங்களுக்கு பிறக்கிற குழந்தை பார்க்கறதுக்கு நல்லா இருந்தாலுமே கூட ஒரு காலத்தில் சிக்குண்டு போயிடும், ஒரு காலத்தில் சிக்குண்டு போயிடும். அதனால் அந்த பதிவெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் புரிஞ்சிக்க முடியாது. அதுக்கெல்லாம் ரொம்ப தன்மையான குணம் வேணும். ஆக்ரோஷமான குணமும் ஒருத்தர் ஒரு சிலர் இருப்பாங்க, நல்லா எவ்வளோதான் புத்திமை சொன்னாலும் கரெக்டாக கேட்டுட்டு இருப்பாங்க. இன்னொருத்தர் போய் புலனின்பத்தை பற்றி பேசுனா இங்கே புத்திமதி பூரா அப்படியே தூக்கி போட்டுட்டு அதை பிடிச்சிக்குவாங்க. அந்த மாதிரி புத்தி இருக்கிறவங்க இருந்ததுன்னா நான் எப்பவுமே முன்னேற்றம் அடையவே முடியாது. அடுத்து கேப்பா பேச்ச கேட்குறான்னு சொல்லுவாங்க. தனக்குன்னு ஒரு சுயமாக சிந்திக்கிற ஆற்றல் இருக்குது, நாம் சிந்திச்சு பார்க்கணும். அதனால் ஆன்மீகங்கிறதெல்லாம் கிட்டாது. இதெல்லாம் வந்து இதை கடைபிடிக்க முடியாது, இந்த லைனுக்கு வர முடியாதுன்னு பொறாமையில் சொல்கிறவனுடைய பேச்சொழிய மற்றபடிக்கு சரி அப்படியே உங்களுடைய கணக்கே பாருங்க. நீங்கள் உங்கள் வயசில் ஒரு பையன் பிள்ளை பெற்றுட்டீங்க, வளர்த்துட்டீங்க. நீங்கள் இந்த சமுதாயத்திலேருந்து என்னத்தை சாதிக்க போகிறீங்க? உங்களுக்கு ஒரு நூறு கோடி பணமே தான் இருக்கட்டும், ஒரு மூணு காரு தான் இருக்கட்டும், என்ன பண்ண போகிறீங்க? என்ன தினம் ஒரு கிலோ கறி எடுத்து வறுத்துக்கிட்டே இருப்பீங்க, உடம்பு உப்பி போகும், வீணாக வீங்கி போய் தான் சாக போகிறீங்க. வேற என்ன கண்ட பண்ணிட்டீங்க? இல்லை இல்லை இருந்து உங்கள்கிட்ட பணம் மூணு கோடி இருக்குது, சமுதாயத்திலிருந்து ஆன்மீகத்துக்கு போகல, வெறித்தனமாக சம்பாதிக்கிறேன், சம்பாதிச்சுட்டு உசுறு அப்படியே இருக்க போதா? அப்போ நாம் வந்துட்டுமா நாம் எந்த நிலையில் வாழ்ந்துட்டு போகலாம் அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டா, நெல்ல வழி தேர்ந்தெடுத்துக்கிட்டா நெல்ல வழி கரடு முரடாக தான் இருக்கும். அதை தாண்டி தான் வரணும். அப்படி தான் ஒருத்தர் வந்திருக்கிறாங்க. அதனால ஆன்மீகவாதி சமுதாய தொடர்பு வேண்டான்னு மகான்கள் திருப்பி திருப்பி சொல்றது எதுக்குன்னா அதுதான். இந்த சமுதாய தொடர்பு பொழப்புக்காக வச்சுக்கணும், அறிவுக்காக வச்சுக்க கூடாது. உன்னோட அறிவுக்கு சத்தியங்கத்தில் என்ன சொல்லுதோ அதைத்தான் கேட்கணும். பொழப்புக்காக சமுதாயத்தில் போய் வரணும். சமுதாயத்தில் இருக்கிறவன அறிவுக்கு நீ இருந்தால் சத்தியங்கத்துக்கே வரணும். இதை உதறி போட்டு போயிடலாமே. அதனால் நீங்கள் கத்ததெல்லாம் வீணாக போயிடும், விட்டுறாதீங்க, கட்டி காப்பாற்றிக்கிங்க. நல்ல நிலைக்கு வந்திருக்கிறீங்க. அதனால பசங்க பிள்ளைங்களை பற்றி கவலைப்பட வேண்டிய யாரெல்லாம் கால் பன்னெண்டு வயசுக்கு மேலே போனால் பாலகனை தாண்டிட்டா டீன் அப்படின்ட்டு வேதாத்திரி மகரிஷி சொல்லுவார். டீனேஜ் அப்படின்னா பதிமூணு, பன்னெண்டு வரைக்கும் ஒரு குழந்தை பாலகன். அது பன்னெண்டு வயசுக்குள்ள ஒரு குழந்தை இறப்பு வந்துருச்சுன்னா, அந்த பன்னெண்டு வயசுக்குள்ள இறப்பு வந்துருச்சுன்னா அது பெத்தவங்களே சார், சமுதாயத்தில் சேராது. பன்னெண்டு வயசு தாண்டிட்டா டீனேஜ் பிறந்துருச்சுன்னா அந்த குழந்தை சமுதாயத்துக்கு போயிடுது. அதனுடைய பதிவு எல்லாம் சமுதாயத்தை தான் சாரும். அதனால நம்ம வந்து அதை பற்றி கவலைப்படணும். அப்போ நீங்கள் ரெண்டு பன்னெண்டு வளர்த்து விட்டீங்க, ரெண்டு பன்னெண்டு வளர்த்து தான் பசங்க பிள்ளைகள் கல்யாணம் பண்ணியிருப்பீங்க. அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதனால தான் ஆண்டவன் நமக்கு மேலே ஒரு நூறு பேர்த்த காமிச்சா நமக்கு கீழே ஒரு ஆயிரம் பேர்த்த காமிப்பான். நம்ம அந்த கீழே இருக்கிற ஒரு ஆயிரம் பேர்த்த பார்க்கறதில்ல, மேலே இருக்கிற பத்து பேர் வசதியாக இருக்கிறான்னு மட்டும் பார்த்துக்கிறோம். இவனும் ஜாவ போகிறான், அவனும் ஜாவ போகிறான், நாமளும் ஜாவ போகிறோம். ஆனால் எப்படி சாவறோம் அப்படிங்கிறதான் முக்கியம். அதுதான் முக்கியம் மொழியோ.
ஆன்மீகத்தை ஒரு காலம் தவற விட்டுறாதீங்க. ஆன்மீகத்தை தவற விட்டா வருங்காலம் ரொம்ப மோசமாக இருக்குன்னு நான் சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்கும். இந்த உலகம் எப்படி கடவுள் அப்படி பெரட்டி போட்டுருவோம் உலகத்தை. அவ்வளவு அக்குறமும் நடந்துகிட்டு இருக்குது சமுதாயத்தில். பொய் பிரட்டு பெத்தலாட்டம். அதனால எல்லாத்துலேயுமே பொய் பிரட்டு பெத்தலாட்டம். அது நாம் சொல்லலை, டிவி தான் சொல்லுது. இந்த டிவி தான் சொல்லுது. பெரிய குரு மாதிரி ஒவ்வொன்றும் புட்டு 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 வைக்கிறாங்க டிவியில். குழந்தைங்களை மிஸ்டேக் பண்ணுறது, பெரியவங்களை மிஸ்டேக் பண்ணுறது, சின்ன வண்ணம் பண்ணுறது, இந்த வெறித்தனம் எந்த அளவுக்கு அவனுக்குள்ள உடம்புக்குள்ள வெறி இருந்ததுன்னா அது சாதாரண ஆளுக்கு அந்த வெறி வருமா? எவ்வளோ தூரம் ஆக்ரோஷம் இருந்ததுன்னா அந்த மாதிரி பெண்களையும் சின்ன குழந்தைங்களையும் படாத பாடு படுத்துவாங்க. அதனால சமுதாயத்தில் இருக்கிறவங்க அறிவை நம்ம எடுத்துக்கூடாது.
ரொம்ப நிறைவாக.
அதனால அதனால நீங்கள் வந்து நீங்கள் எந்த வழி நாடி தேர்ந்தெடுத்திருக்கிறீங்களோ அருமையான வழி தேர்ந்தெடுத்திருக்கிறீங்க. ஒன்றே செய், நன்றே செய், இன்றே செய். எப்படி ஒரு கணவர் வாழ்க்கையில தேர்ந்தெடுக்கிறோம்? பொழுதுனி கணவர் மாற்ற முடியுமா? மாற்ற முடியாது. மனைவி மாற்ற முடியுமா? மாற்ற முடியாது. ஆகையினால அந்த மாதிரி இன்னைக்கு ஒரு காலத்துல இல்லைனாலும் அந்த குழந்தைங்க ஒரு காலத்துல அந்த குழந்தைங்க நல்லா இருக்கிற போது ஊர் உலகம் அந்த பாராட்டும். இன்னைக்கு பார்க்குறவங்க ஆயிரம் பேர் இருப்பாங்க. அந்த குழந்தை சமுதாயத்துல போய் சமுதாய தொண்டு செஞ்சு நல்லது செஞ்சு எப்படி இருந்தாலும் எவ்வளவோ ஒரு ரொம்ப ஒரு வழிப்பறி கொள்ளையை அடிச்சுக்கிட்டு இருந்தவர் தான் வால்மீகி. வழிப்பறி கொள்ளையை அடிச்சுக்கிட்டு இருந்தா அன்னைக்கு உலகம் போற்று மகானா ராமாயணத்தை கொடுத்துட்டு போயிருக்காரு. உலகம் முழுவதும் ராமாயணம் படிச்சுட்டு இருக்காங்க, ராமர் கோயில் கட்டியிருக்கிறாங்கன்னா அதை வரலாறு எழுத அதை வரலாறு எழுதினவர் ஒரு வழிப்பறி கொள்ளையை அடிச்சுக்கிட்டு இருந்தவர் தான் எழுதினார். அப்ப அன்னைக்கு வழிப்பறி கொள்ளையை அடிச்சிட்டு இருக்கிறானே, திருடிக்கிட்டு இருக்கிறானே, திருடி தான் குடும்பத்தை காப்பாற்ற அந்த ஒரு அந்த ஒரு திருடனா இருந்தவன் எப்படி மாறி ஒரு பெரிய ராமாயணத்தையே உருவாக்கி ஒரு உலகத்தையே உற்பத்தி பண்ணிட்டு போயிருக்க. இன்னைக்கு அவனை தான் நம்ம வணங்குறோம். அப்ப வேத வியாசர் ஒரு மீனவ பொண்ணை கல்யாணம், மீனவ பொண்ணுகிட்ட மீனவ பொண்ணுக்கு பிறந்தவர் தான் வேத வியாசர். ஒரு மீனவ பொண்ணுக்கு சாதி விட்டு சாதி மாதிரி பிறந்தவர். அப்போ ஒரு மீனவ பொண்ணுக்கு மீனவனுடைய பொண்ணுக்கு பிறந்த வேத வியாசர் எழுதின மகாபாரதத்தை நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்த கதையை தான் நம்ம வாசிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதனால ஒரு அறிவாளிக்கு போறவங்களுக்கு இன்னைக்கு அந்த மாதிரி தாய் தந்தையருக்கு வர்ற பசங்க கண்டிப்பா ஒரு காலத்துல உலகம் போற்றும் ஆளுங்களா வருவாங்க. அப்ப அந்த உலகம் போற்றும், அடே இந்த பையனை பெத்தது யாரு, இந்த பிள்ளை பெத்தது யாரு அப்படின்னு இதெல்லாம் உடனே அந்த அமைப்பு கிடைக்காது, அந்த ஆசீர்வாதம் கிடைக்காது, கொஞ்சம் காலம் தாமதம். அந்த கணவன் மனைவிக்கு ஆண் பெண்ணுக்கு அப்படி நெறிமுறை கொடுத்துட்டு போயிருக்காங்க. அந்த ஆண் பெண்ணு பெரியவங்க ஏற்படுத்தி கொடுக்குற நெறிமுறையோட வாழணும். நமக்கு பெரியவங்க காலா காலத்துல ஒருத்தருக்கும் ஆணுக்கோ பெண்ணுக்கோ ஏற்படுத்தி கொடுப்பாங்க. பெரியவங்க ஏற்படுத்தி கொடுக்குற அந்த நெறிமுறையோட வாழ்ந்து நாமளும் வாழ்ந்து பிறருக்கும் ஒரு எடுத்துக்காட்டா வாழ. இதுதான் தெளிவு. புரியுதுங்களா? சந்தேகங்களா? இன்னும் வேற ஏதாச்சும் இருக்குதா?
சந்தேகமே துளி கூட கிடையாது.
சந்தேகங்களா? அம்மா உங்களுக்கு நீங்க தெளிவாயிட்டீங்களா?
தெளிவா இருக்கும். எல்லாரும் கிளாஸ் எடுத்தோன்னே தெளிவாயிருச்சு.
ரைட். ஆத்ம நமஸ்காரம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா விரதம் குவளையமெல்லாம் ஓங்குக, நல்லோர் நினைவு நாடெங்கும் பரவுக, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்கவே.